Ariyalur mavattam ஆண்டிமடத்தை தலைமையிடமாக கொண்டு 31 வருடம் முடிந்து 32ஆம் ஆண்டில் செயல்பட்டு வரும் ரீடு தொண்டு நிறுவனத்தின் பிறந்தநாள் ஆண்டிமடத்தில் உள்ள தலைமை அலுவலகத்திலும் அதன் இணைப்பில் உள்ள பெரம்பலூர் அன்பகம் சிறப்பு பள்ளியிலும் திட்டக்குடி அன்பகம் சிறப்பு பள்ளியிலும் சீரும் சிறப்புமாக அதன் நிர்வாக இயக்குனர் முனைவர் ரீடு செல்வம் அவர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்நாளினை சிறப்பிக்கும் வகையில் அன்பகம் சிறப்பு பள்ளியில் மனவளர்ச்சி குன்றிய மாணவர்களுக்கு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. அந்த மாணவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக அவர்கள் கையால் கேக் வெட்டி மாணவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்த ரீடு தொண்டு நிறுவனம் 1994ஆம் ஆண்டு தனது சேவை பணியை முதன் முதலாக கிராமப்புற மக்களின் வளர்ச்சி, பெண்கள் முன்னேற்றம், எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு, மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்காக ஆரம்பகால பயிற்சி மையம் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் என 3 மாவட்டங்களில் 5 சிறப்பு பள்ளிகள் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய இடங்களில் ஆண்கள் பெண்கள் என தனித்தனி மறுவாழ்வு இல்லங்கள், ஏழைகள் ஆங்கில வழி கல்வி பெறுவதற்காக ஆண்டிமடத்தில் ஜவஹர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி, பெரிய கிருஷ்ணபுரத்தில் அன்னை தெரசா நர்சரி பிரைமரி பள்ளி மற்றும் செந்துறை ஆண்டிமடம் பகுதிகளில் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் 2024ஆம் ஆண்டு வரை சைல்ட்லைன் 1098 என்ற எண் ஏழை குழந்தைகள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இலவச கல்வி, மாதந்தோறும் முதியோர் உதவித்தொகை வழங்குதல், பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு கைத்தொழிலாக தையல், கம்ப்யூட்டர், டைப்ரைட்டிங், வாழ்த்து மடல் தயாரித்தல், புக் பைண்டிங், பிரிண்டிங், தமிழர் காவல் தொழிலான விவசாயத்தை மேம்படுத்தி விவசாயிகள், அது மட்டுமின்றி இயற்கை முறையில் விவசாயம் என பல தரப்பட்ட சமூக சேவைகளை நமது அரியலூர் மாவட்ட மக்கள் மட்டுமின்றி பெரம்பலூர், கடலூர் மக்களும் பயன்பெறும் வகையில் சேவை செய்து வருகிறார்கள். இந்த ரீடு தொண்டு நிறுவனத்தின் சமூக சேவை மேன்மேலும் செழித்து வளர்ந்து வேரூன்றி நமது மக்களுக்கு நன்மைகள் செய்து புகழ் பெற பல்லாண்டு புகழ்பெற்று வளர அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மக்கள் சார்பிலும் ரீடு அனைத்து பணியாளர்களும் சார்பிலும் வாழ்த்துகிறோம் என்று வாழ்க ரீடு தொண்டு நிறுவனம் என்று கூறினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இசைத்தமிழ் நீ செய்தரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா. ஆ ஆ, வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டிலே.
வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. சிவலிங்கம்.